வந்தே மாதரம். நம்ம ஊர் சாலை எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ குண்டு குழி சாலையாக இருக்குது, நிறையா உயிரிழப்பு ஏற்படுது அப்படின்னு சொல்லி மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்தேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அக்டோபர் மாதம். முதல் நாள் ஹியரிங் வந்தது. ஜட்ஜி வேறு ஒரு வக்கீல்கிட்ட பேசிவிட்டு, சென்னை நகர சாலைகள்லாம் சிங்கப்பூர் சாலைகள் மாதிரி ஆகணும்னா இன்னும் ஆயிரம் வருஷம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் ஆர்டர் பண்ணாமல் விட்டார். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அது பெண்டிங்கில் இருந்துகிட்டு இருக்குது. நானும் உண்ணாவிரதம் உண்ணு விரதம் ஆர்ப்பாட்டம்லாம் லெட்டர்லாம் போட்டு பார்த்தேன். இருந்தாலும் அந்த கேஸ் லிஸ்ட்டில் வரமாட்டேங்குது. இது ஒரு சாலையோட நிலைமையை பாருங்கள்.
இந்த பார்த்துட்டு இருக்கிற இந்த ரோடு வந்து Moolakotharam C B road, Park Basin road. அந்த ரோட்டில் ஒரு வருஷமாக அந்த பள்ளம் இருக்குது. வண்டிங்கெல்லாம் பாருங்கள் எப்படி அந்த பள்ளத்தில் விழுந்து போகுது பாருங்கள். இதை பற்றி சென்னை கார்பரேஷன் பத்தொம்போது பதிமூணு நம்பருக்கு நாங்கள் தகவல் தெரிவி மூணு வாட்டி மேலே தகவல் தெரிவித்தோம். இந்த சாலை அம சின்ன ஒரு இருபது அடிக்கு முப்பது அடிக்கு ரெண்டு அடி கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ண சொல்லி சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அரசாங்க மாநகராட்சி நடவடிக்கை எடுக்கலை. இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்க. டூ வீலரில் போகிறவங்கெல்லாம் அதில் விழுந்து விழுந்து எழுஞ்சி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி மாநகராட்சி கவலை இல்லையா என்னன்னு தெரியல. உடனடியாக நடவடிக்கை எடுக்கபடி கேட்டுக்கொள்கிறோம்.
ஜெய்ஹிந்த்.